கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை மதுரை தாங்க இருக்கோம். மதுரையில் பார்த்தீங்கன்னா T V K மாநாடு ரெண்டாவது மாநாடு நடக்க போகுது. அந்த இடத்து தான் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து நம்ம மதுரை மதுரையிலேருந்து தூத்துக்குடி பைபாஸ் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெரியும். இதுலேயே வந்து நம்ம ரைட்டில் போனோம்னா திருநெல்வேலி அங்கிட்டு போயிடும், திண்டுக்கல் அந்த பாதை. இதுலேயே நீங்கள் கட்சிக்கு மாநாடுக்கு வரதா இருந்தால் இதுலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே லெஃப்ட்டு யூட்டர்ன் பண்ணி வச்சுக்கோங்களேன், தூத்துக்குடி பைபாஸ் வந்துச்சா? இதாங்க தூத்துக்குடி பைபாஸ். இதுலேயே போனால் நீங்கள் தூத்துக்குடி பைபாஸ் வந்துடலாம். வாங்க, இதான் தூத்துக்குடி பைபாஸ். இங்கிட்டு திரும்பிடுச்சா? இதாங்க நம்ம மாநாடு போகிறது வந்து ரோடு தான் பார்த்துங்க. அதாவது திண்டுக்கல்லேருந்து நீங்கள் அங்கிட்டு வந்தாலும் சரி, கோயம்புத்தூர் வந்தாலும் சரி, அங்கேருந்து இந்த பைபாஸ் ரோடு தான் வரணும். பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெரியும் தூத்துக்குடி துறைமுகம்னு போட்டிருக்கா. இதே ரோடு நீங்கள் வந்துக்கிட்டே இருங்க நேராக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டோல்கேட் ஒன்று வரும். அடுத்து கைஸ் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன டோல்கேட் இதான் பார்த்துங்க. இந்த டோல்கேட் வந்துருச்சா? இதாங்க டோல்கேட்டு. இப்போ வந்து நம்ம டோல்கேட்டு ரீச் ஆக போகிறோம் போகிறோம் பார்ப்போம். இருந்தாங்க பரப்பாத்தி, அதாவது மாநாடோட ஊரே இதுதான் பார்த்துக்குங்க. இந்த ஊரை மைய கொண்டு தான் பார்த்தீங்கன்னா கட் அவுட் வேலை நடந்துருக்கு பாருங்கள். பரப்பாத்தியில் நடக்குதுன்னாங்களே, அதான் இதான் பரப்பாத்தி தான். அநேகமாக நம்ம இதுக்கு முன்னால் மாநாடு நடந்ததுங்க நாலு கிலோமீட்டர் வண்டி நிப்பாட்டிடுவோம்ல, அதுக்கு முன்னாலேயே அதே மாதிரி இங்கேயும் நிப்பாட்டிடுவோம். சரி பார்ப்போம் இருங்க. இதாங்க பார்த்துங்க பரப்பாத்தி. இப்போ பரப்பாத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தாண்டி போகணும். இது வந்து தூத்துக்குடி ஹைவேல தான் இருக்குது. தூத்துக்குடி ரோட்லேயே பாருங்கள், அப்படியே போனால் பரப்பாத்தி மாநாடு தடல நம்ம நெருங்கிட்டோம். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், அப்படியே லெஃப்டில் தான் எல்லாமே இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். இப்போ அதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். பாருங்கள், பாதை போட்டிருக்காங்க பாருங்கள், செம்மண்ணில் போட்டிருக்காங்க. திடலுக்குள்ளே தான் நம்ம போகிறோம். மாநாடு திடல் உள்ளே வந்தாச்சுங்க. வேலையெல்லாம் பயங்கரமாக நடந்துருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இனிமேல் தான் ரோடு மாதிரி ஏதாச்சும் கண்டிப்பாக போடுவாங்க, ஏதாச்சும் செக் பண்ணி வைப்பாங்க. சரி, என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். மக்களை பார்த்தீங்கன்னா அங்கே இருங்க மாநாடு வேலைலாம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு அங்கிட்டு எல்லா இடத்துலையும் பயங்கரமாக நடக்கு. பாருங்க கைஸ், இடத்த பாருங்கள் எவ்வளோ பெரிய இடம்னு. இதாங்க மாநாடு திடல். மெயின் ரோட்டில் இருந்து அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னா மாநாடு திடலுக்கு வந்துடலாம். வேலை பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட வேலை நடந்துகிட்ருக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் ஸ்டேஜ் எப்படி போட்டிருக்காங்கன்னு. இதாங்க நான் வந்த பாதை. இந்த பாதையில் தான் காரோடு வந்தேன். இங்கே ஒரே ஒரு வீடு இருக்குது.
ஸ்டேஜ் போட்டிருக்காங்க, அங்கே போட்டிருக்காங்க. எல்லாருமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க மாநாடு தடவை. வாங்க நம்ம உள்ளே போய் என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம், என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மதுரை பரப்பாத்தியில் தாங்க இருக்கோம். பரப்பாத்தியில் Tvk மாநாடு ரெண்டாவது மாநாடு பிரமாண்டமாக நடக்க போகுது. அது பார்த்தீங்கன்னா இப்போ மாநாடு என்னென்ன வேலைகள் நடக்குன்னு நம்ம பார்க்க உள்ளே வந்தேன். பார்த்தீங்கன்னா இதாங்க அந்த பாதை. உள்ளே வந்து பாருங்கள், வேலை எப்படி நடக்குன்னு பாருங்கள். உள்ளக்க பயங்கரமாக ஸ்டேஜ் பயங்கரமாக போட்டுட்ருக்காங்க. நான் இப்போ வந்து வெளியே இருந்து உங்களுக்கு இடத்த காமிக்க வந்தால் வெளியே நிற்க கொஞ்சம், அதாவது ஸ்டேஜ் உள்ளே இன்னும் போகணும். நான் கொஞ்சம் ரோட்டுக்கும் நம்ம ஸ்டேஜுக்கும் நடுவில் நின்று உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டு இருக்கேன். வாங்க வீடியோவில் உள்ளக்க போய் என்னென்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். வாங்க போய் பார்ப்போம். எல்லாம் பிஎம்டபிள்யூ கார ஆடி காராக வருது. பெரிய பெரிய தலைகளாக வரலாம் உங்களுக்கு. வாங்க கைஸ், இதான் என்ட்ரன்ஸு பார்த்துக்குங்க. அதாவது நம்ம மொதல் மாநாடு எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தாங்க ஸ்டேஜ் இருக்குது. எல்லாமே அந்த அமைப்பு அப்படியே இருக்குது. இது ஒரு பார்க்கிங்கு என்ட்ரன்ஸு தான். ஸ்டேஜ் தெரியுதா?